பதினாறு வயசு பிள்ளைகள் செயல் இந்து ஆலயங்களில் போல மடிப்பிச்சை கேட்குறாங்க. கோவிலை சுற்றி முட்டுக்காலில் வர்றாங்க. பிரதான கேட் திறக்க போகிறாங்க. ஒரு சில இடங்களில் இன்னும் சேராதான் இருக்கு. வேண்டுதல்களை அதை இடத்துல எழுதலாம். போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கப்பட்டிருக்கு. நினைத்த காரியம் நடக்குங்கிறது தான் இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு. ஆயிரக்கணக்கானோர் அதிக அளவிலான கடைகள் இருக்கு. ஆலயத்துக்கு வந்தவர்களுக்கு பனிஸ் வழங்கப்படுது. அதிக அளவிலான யாசகர் இந்த இடத்துல. ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைக்கு நாங்கள் எங்க இருக்கிறோம் சொன்னால் mannar மாவட்டம் sippiyaru பகுதியில் நின்று கொண்டிருக்கிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் செவ்வாய்க்கிழமை அதிக அளவிலான சனம் இங்கே வருவதாக எதிர்பார்க்கப்படுது. அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் முதல் தடவை முதலாவது செவ்வாய் வந்திருக்கிறோம். பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான வாகனங்கள் இருபுறமும் நிற்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். இது வந்து kilinochchயிலிருந்து நாங்கள் இந்த ஆலயத்துக்கு போகும்போது இருக்கிற பகுதி. அதே போல mannar பகுதியிலிருந்து வரும்போது அங்காலையும் இவ்வாறு வாகனங்கள் நின்று கொண்டிருக்குது. இன்னைக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்க போறோம். இந்த ஆலயத்துக்கு வந்த உடனே அதிக அளவிலானோர் ஊதுபத்தி விற்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். இதுல பதினாறு வயது மதிக்கத்தக்கக்கூடிய பிள்ளைகள் ஊதுபத்தி வித்துக்கொண்டிருக்கிறத பார்க்கலாம். போலீசாரும் கடமையில இருக்கிறாங்க. வேண்டிட்டேன் வேண்டிட்டேன். ஆலய வாசல்ல பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான வியாபாரிகள் இருக்கிறத பார்க்கக்கூடியதா இருக்கும். பாருங்க இவ்வளோ எப்படி லைன்ல நிற்கிறாங்கண்டு. பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த குப்பைகள்லாம் போடுறதுக்கான இதுகள்லாம் செய்து வச்சுருக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் அந்தோனியார் ஆலயத்தின் அந்த மு முன்னுக்கு இருக்கிற அந்த சின்ன ஆலயத்துக்கு வந்துட்டோம். பாருங்கள் எப்படி சனமாக இருக்குண்டு. ஓகே, இதுக்குள்ளே வந்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் ஜெபம் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. மாதத்தில் முதலாவது செவ்வாய் அதிக அளவிலான சனம் வர்றதுனால போலிங்கில் தான் நிற்க வேண்டியது இருக்கும். ஸோ இந்த முதலாவது இருக்க இந்த ஆலயத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாரும் மனமுருகி இந்த இடத்துல ஜெபம் பண்ணி வேண்டிட்டு போவாங்க. இந்து ஆக்கள் அந்த முறை தெரியாதானே இப்போ நேரடியாக வந்து அந்த அந்தோனியார் இந்த சிறுவ சொரூபத்தை என்ன செய்வாங்கன்னா வணங்கிட்டு நேரடியாக அவங்க காட்டுக்குள்ளே இருக்க கோயிலை நோக்கி நடக்க ஆரம்பிச்சிருவாங்க. கிறிஸ்தவர்கள் வந்து அவர்களுக்கு அந்த முறைப்படி வணங்குறதை பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
அடுத்து பக்கத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல மெழுகுவர்த்தி மற்றும் ஊதுபத்தி கொளுத்துறதுக்காக ஒழுங்குபடுத்தப்பட்டிருக்கிற ஒரு இடம் தான் இந்த இடம். இதில் முக்கியம் என்னென்னு கேட்டால் பார்த்தீங்கன்னா அதிக அளவிலான ஊதுபத்தி கொளுத்தப்படுகிறது. ஆனால் அந்த பெட்டியை பாருங்கள், நேராக அது கீழே போட்டுடுறாங்க. இது பெட்டிகளை உரிய குப்பை தொட்டியில் போடுற பழக்கம் வந்து எங்களுக்கு வரணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும்போது இது ஒரு அநாகரிகமான செயலாக இருக்கும். எல்லாரும் வந்து மனமுருகி வேண்டிட்டு போகிற அமைதியான ஒரு இடத்துல வந்து இவ்வாறு குப்பைகளை போடுவது அவ்வளோ ஆரோக்கியமான விஷயம்னு சொல்ல முடியாது. நாங்களும் ஒரு மெழுகுவர்த்தியை கொளுத்தி போட்டு ஓகே மக்களே, இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான மக்கள் வந்திருக்கிறாங்க. ஓகே, இப்போ தேவாலயத்துக்குள்ளே போய் பார்க்கலாம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. ஓகே, சேர்ச்சுக்குள்ளே போகிறோம். இவர்களெல்லாம் அடுத்து நடக்க இருக்கிற ஆராதனைக்காக வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு மாதா சுருவம் இருக்கும். அதை தாண்டி இங்கால வரும்போது இங்கால மற்ற ப மற்ற பக்கம் ஒரு அந்தோனியார் சு சுரூபமும் இருக்கும். ஸோ இதெல்லாம் வணங்கி போட்டு இந்த இடத்துல ஜீசஸ் இந்த சொரூபம் இருக்குது, பக்கத்தில் அந்தோனியார் இந்த சொரூபம் இருக்குது. ஓகே, இதெல்லாம் வணங்கி போட்டு நாங்கள் நேரடியாக காட்டுக்குள்ளே பயணிக்க வேண்டியதுதான். முதலாவது செவ்வாய் இப்படிதான் அதிக அளவிலான சனம் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் இதன் இந்த ஆலயத்தினுடைய நிர்வாக நிர்வாகம் இங்கே தான் இருக்குது. திருப்பலி, பணம் கட்டுதல், மற்றது அன்பளிப்பு, ஆசீர்வாதம் எல்லாம் இந்த இடத்துல தான் நடக்குது. இதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முதலாவது செவ்வாய்க்கிழமை அதிக அளவிலான சனம் வர்றதால முதல் நாளே இங்கே வந்து தங்கி நின்று இங்கே வழிபட்டு போகிறதுக்காக வேண்டி ஒரு பெரிய ம மடமும் கட்டப்பட்டிருக்குது. ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே அதிக அளவிலான பக்தர்கள் இருக்கிறதையும் பார்க்கக்கூடியதாக இருக்கும். தொடர்ந்து முன்னுக்கு பார்த்தீங்கன்னா மலசல கூட வசதிகள்.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல இருந்த சர்ச்சில் நாங்கள் சுவாமியெல்லாம் வணங்கி போட்டு நாங்கள் இப்போ காட்டுக்குள்ளே பயணிக்க போகிறோம். காட்டுக்குள்ளே ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பயணிக்கும் போது பாம்பு வழிகாட்டிய அந்தோனியார் ஆலயத்தை சென்றடையலாம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாதத்தின் முதலாவது செவ்வாய் ஆகையால் அதிக அளவிலான பக்தர்கள் வந்துட்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். பெரும்பாலான பக்தர்கள் காலில் செருப்பு இல்லாமல் வெறுங்காலிலே நடந்துட்டு போகிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். இவைகளை பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் ஏர்லியாக போயிட்டு திரும்பி வார ஆட்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்க. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான யாசகர்கள் இந்த காட்டு பாதை வழியால் இடைக்கிட அப்படியே அமர்ந்திருக்கிறத பார்க்கக்கூடியதாக இருக்கும். எல்லாம் குடும்பம் குடும்பமாக டீம் டீமாக அப்படியே சேர்ந்து சேர்ந்து வருவாங்க. தொடர்ந்து வந்து கொண்டே இருப்பாங்க. அதில் பாருங்கள், ஒரு யாசகர் நிற்கிறார், கால் இல்லாத ஒருத்தர் நிற்கிறார். சிலர் அங்கே காசெல்லாம் மாற்றிட்டு வந்து எல்லா யாசகர்களுக்கும் காசு சமனாக வழங்கிட்டு போகிறத பார்க்கலாம். இந்த இடமெல்லாம் போன மாத போன வாரம் வரும்போது அதிக அளவில் சேராக இருந்தது. இன்றைக்கு ஓரளவு நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது. போன முறை ஏற்பட்ட அனர்த்தத்தின் போது வந்த பள்ளம் இது. பக்கத்தில் பாதை அமைஞ்சு போச்சு. எப்படியும் இந்த ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போகிறதுக்கு ஒரு ப இருபது நிமிஷம் இருபத்தஞ்சி நிமிஷம் எடுக்கும். வேலைக்கே போனவங்க திரும்பி வந்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ போகிறவங்க எல்லாரும் இடையில போலிங்கில் நின்று ஏறத்தாழ ஒரு மணித்தியாலம் அந்த இடத்துல வெயிட் பண்ண பிறகு தான் அந்த அந்தோனியார் ஆலயத்துக்குள்ளே போய் வணங்குறதுக்குரிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும். அதாவது எளிமையாக இங்கே வந்து வணங்கிட்டு போக முடியாத ஒரு கோவில் என்று சொல்லலாம். ஒன்று பேருங்காலில் நடந்து போகணும், அவங்களுடைய வேண்டுதலுக்கு சில பேர் முட்டுக்காலில் நடந்து போவாங்க. ஒரு கஷ்டம்தான், கஷ்டத்தின் மத்தியில் தான் இந்த சுவாமியை வந்து வணங்கிட்டு போகக்கூடியதாக இருக்கும்.
ஓகே, இப்போ நாங்கள் கோயிலை அண்மிச்சிட்டோம். அதுக்கு முன்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் போலிங் நிற்கிது. ஸோ இப்போ நாங்கள் போலிங்கில் நின்ற வேண்டாம், ஒரு மணி நேரத்துக்கு மேலே எடுக்கும். அதனால் நாங்கள் முன்னுக்கு நடந்து போக போகிறோம். முடிந்தால் நேரடியாக போய்ட்டு வணங்கலாம் தானே போக போகிறோம். ஆனால் இங்கே வாரவங்க வார வாரத்தில், அதாவது மாதத்தில் வார முதலாவது செவ்வாய் வந்தீங்கன்னா கட்டாயம் போலிங்கில் நின்று வந்தீங்கன்னா மாத்திரமே குறுகிய நேரத்தில் நீங்கள் அந்த சுவாமியை போய்ட்டு வேண்டுறதுக்குரிய அந்த நேரம் வந்து கிடைச்சிரும். ஷார்ட்கட்டில் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. பாருங்கள், பனிசெல்லாம் எடுத்துகிட்டு போகிறாங்க. இது ஏற்கனவே இருந்த சேறு, இன்னும் இந்த இடம் காயலை. ஓகே, பாருங்க, அந்த ரெண்டு பாதை இந்த இடத்துல. ஸோ போலிங்கில் நிற்கிறாங்க ஒரு பக்கம், இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் போயிட்டு வாரவங்க இந்த பாதையில் வெளியால் வராங்க. ஓகே, இப்போ நாங்கள் கோயிலை அண்மிச்சிட்டோம், கோயிலுக்கு வந்துட்டோம். காலெல்லாம் கழுவி போட்டு ஆலயத்துக்கு பக்கத்தில் இருக்கிற மெழுகுவர்த்தி மற்றும் ஊதுபத்தி கொளுத்தக்கூடிய இடம். இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் அதிக அளவிலான ஊதுபத்திகள் கொளுத்தப்படுறதுனால இந்த பெட்டிகள் பாருங்கள், இத்தனை இவ்வளோ பெட்டிகள் கிடக்குண்டு. இந்த ஒரு பெட்டின்ற விலை வந்து நூறு ரூபாய் விற்கிறாங்க இங்கே. நூறுரூபாய். இது உண்மையில் என்ன விலை போகும்னு தெரியாது. நூறு ரூபாய் படி தான் இங்கே விற்பனை ஆகுது. ஸோ இப்போ பெட்டின்ற எண்ணிக்கையை பார்த்தாலும் தெரியும் எவ்வளோ சனங்கள் இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்கன்னு சொல்லி. இது வந்து இந்த இடம் தான் அந்த பாம்பு பாம்புக்கு தான் பால் வச்சிருக்கிறாங்க. இது இந்த ஆட்கள் கூடுதலாக வந்து செய்கிற ஒரு வழக்கம். இதுலேயும் காணிக்கைகள்லாம் போடுறாங்க. இந்த இடத்துல ஏற்கனவே இப்போ ஒரு பாம்பு புத்து இருந்திருக்குது. அந்த பத் புத்தை வந்து உடைச்சிட்டாங்க, உடைச்சி கிளியர் பண்ணிட்டாங்க. இடம் பிரச்சனைன்றது தான் சொல்லப்படுது, உண்மை பொய்யன்றான்னு தெரியல. இதுக்குள்ளே நேர்த்திக்கான இது வழக்க வழமை நாங்கள் காட்டியிருக்கோம் ஏற்கனவே இந்த வீடியோவில். குழந்தை வரம் கேட்டு கேட்பவர்கள் மற்றது எல்லா எல்லா விஷயமும் நடக்கும் இதுக்குள்ளே. இப்படிதான் தொட்டில் கட்டி அதுக்குள்ளே குழந்தைக்காக அது பொம்மையெல்லாம் கட்டி வச்சுட்டு போகிறதால. இந்த இடத்துல என்னென்னு கேட்டால் குழந்தை பிள்ளைகளோட வரவங்க, அடுத்து வயதானவர்களுக்கு இந்த இடத்துல உள்ளே போகிறதுக்கான ஒரு ஒழுங்குகள் செய்திருக்கிறாங்க. ஆனால் சில ப அந்த போலியில் நிற்கிற பஞ்சில் சில பேர் இதில் வந்துட்டு இதுக்குள்ளே தான் போவோம்னு சொல்லி அடம் பிடிச்சி கொண்டு சில பேர் நிற்பாங்க. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் கோவிலை சுற்றி இந்த முட்டுக்காலில் நடந்து வரோம், கோயிலை சுற்றி நடந்து வர்றது, அதெல்லாம் ஒரு வேண்டுதல். இந்த மாதிரியான வித்தியாசமான வேண்டுதலெல்லாம் இங்கே பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி ஆறாம் தேதி வார இந்த மாதத்திலையும் வருடத்திலையும் வார முதலாவது செவ்வாய்க்கிழமை தான் நாங்கள் இந்த காணொலியை பதிவு செய்ததும். இன்றைக்கு எவ்வளோ பக்தர்கள் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, எத்தனை பேர் போலிங்கில் நிற்கிறாங்க, இந்த கோவிலில் நடந்த சில விஷயங்களை நாங்கள் காணொலியாக பதிவு செய்திருந்தோம். அங்கேருந்து கோவிலுக்கு வரவங்க இந்த இடத்துல தான் கால்கள் கழுவிட்டு போகணும். பாருங்கள், போலிங்கில் நிற்கிறவங்க கிட்டத்தட்ட போலிங்கில் நின்றோம்னா ஒரு மணித்தியாலமாகும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. சில இன்றைக்கு கொஞ்சம் க்ரௌட் குறைவுன்னு தான் சொல்லலாம். ஒரு சில நாட்கள் வந்தோம்னு சொன்னால் நீண்ட லைனில் நிற்கும். அடுத்து இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் பெருசாக வெயிலும் இல்லை. வெயில் இருந்தால் இன்னும் ரொம்ப கஷ்டப்படுவாங்க எல்லாரும். அப்படி ஒரு ரொம்ப கஷ்டப்பட்டு வணங்கிட்டு போகக்கூடிய ஒரு தெய்வமாக பார்க்கப்படுது. ஓகே, இப்போ நாங்கள் ஆலயத்திலேருந்து திரும்ப நாங்கள் போய் கொண்டிருக்கோம். போகும் வழியில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது அதையும் காணொலியாக காட்சிப்படுத்தலாம். நாங்கள் எல்லா யாசகர்களுக்கும் காசு போட்டுட்டு போகணுங்கிறது தான் பிளானிங். ஓகே, அதுபடி எல்லாருக்கும் கொடுத்து கொண்டு போகிறோம்.
புனித அந்தோணியாரே,
இப்போ நாங்கள் கோவிலுக்கு வந்துட்டு போயிட்டோம். இப்போ கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறாங்க. போகிறவங்க லைனில் நின்று போயிட்டு வர இன்னும் ரெண்டு மூணு மணி நேரம் ஆகும். சிலர் மடிப்பிச்சை கேட்குறாங்க. இந்து ஆலயங்களில் பார்க்கக்கூடிய அதே மாதிரியான சில மாடல்கள் இங்கேயும் பார்க்கலாம். sippiyaru அந்தோனியார் ஆலயத்தின் பாதையோரத்தில் இருக்கிற இந்த பெரிய சர்ச்சில் சிறப்பு பூஜை வந்து நடந்து கொண்டிருக்குது இன்றைக்கி. பாருங்கள், இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்க்கலாம் இந்த இடத்துல.
உமது ஆட்சி வருக, உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுக. எங்கள் குற்றங்களை மன்னியும், எங்களை விடுவித்தருளும்.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமின்றி நலமாயிருப்போமா.
ஓகே மக்களே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் mannar மாவட்டத்தின் sippiyaru pambu valikatiya anthoniyar ஆலயத்தின் இரண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு ஆண்டுக்கான முதலாவது செவ்வாயும் ஜனவரி மாதத்துக்கான முதலாவது செவ்வாயுமான இன்றைய நாள் நான் ஆறாம் தேதி இந்த காணொலியை பதிவு செய்திருந்தோம். சில பேருக்கு இந்த ஆலயத்திற்கு வரணும் என்ற எண்ணம் இருக்கும், சில பேருக்கு வர முடியாத நிலை இருக்கலாம், சில பேர் வந்து இந்த ஆலயம் தொடர்பான சில தகவல்களை தெரிஞ்சுக்கிறணும்னு ஆசைப்படலாம். அவர்களுக்காக இந்த காணொலியை தொகுத்து இருக்கிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்று மற்றொரு காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
நிற்பதல்லோ உம் அழகு. நான் எந்த நிலை என்றாலும்.